உண்மையாலுமே உங்களுக்கு பவர் இருக்கா? மாந்திரிகம்னா ஃபர்ஸ்ட் என்ன சார்?
அதர்வனம்.
ஓகே,
அதர்வனத்தினுடைய மறுபெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா இருட்டு, black magic. பிளாக்னா கருப்பு, மேஜிக்னா பவர்.
மாந்திரிகம்ன்ற ஒரு விஷயம் இருக்கா? ஏன்னா கடவுள் அப்படின்ற ஒரு விஷயமே சயின்ஸ் ப்ரூஃப் பண்ணல. ஒரு வைப் தான், ஒரு பாசிட்டிவ் வைப். கோவிலுக்கு போனா ஒரு நிம்மதி இருக்கு அப்படின்ற ஒரு வைப் தான் இருக்கு.
அதுக்கு தான் ஆதாரம் நான் சொல்கிறேன். கேரளாவில் ஒரு பையன் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, அதி ஸ்பீடாக ஒரு வண்டி போகுது. அப்போ கேரளாவில் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னாக்க, நோட்டீஸ் போகுது வீட்டுக்கு, ஓவர் ஸ்பீடு போணுச்சு அந்த வண்டின்னு சொல்லி.
ம்
அப்போ அந்த பையன் ஓட்டி இருக்கும்போது பின்னாடி ஃபோட்டோவோட ஆதாரத்தோடு அனுப்பணும்.
ம்
பின்னாடி ஒரு லேடி முகம் தெரியுது.
ம்
அந்த லேடி இறந்து 5 வருஷம் ஆச்சு. தொப்பூர் கனவாவில் தொடர்ந்து விபத்துக்கள். அங்கே போய் ஒரு குழு ஆய்வு பண்ணுது, ஏன் இங்கே மட்டும் அதிகமான விபத்துகள் நடக்குது? ஏற்கனவே அங்கே சுடுகாடு இருந்திருக்கு, நிறைய அங்கே அமானுஷ சக்திகள் இருக்கு. சாகரத்துக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வாக்குமூலம்னு ஒன்று வாங்குவாங்க இல்லையா, அது நடந்துச்சு.
ம் படிக்கட்டு ஃபுல்லாவே தண்ணி போய்கிட்டே இருக்கு. பக்தர்கள் யாரும் உள்ள போக முடியல, வெளியே வர முடியலன்ற மாதிரி ஒரு சங்கடம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து கடவுள் ஏன் நின்று உள்ள தண்ணி வராத அளவுக்கு பார்க்கல?
நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, இது இல்லாம செயல்படலை. பிரபஞ்சத்தை ஒத்துக்கிறவங்க கடவுள் இருக்கிறாங்கன்னு ஒத்துக்கத்தான் வேணும். தண்ணியை நீங்க பார்த்துடலாம், நிலத்தை நீங்க பார்த்துடலாம், வானத்தை நீங்க பார்த்துடலாம், நெருப்பை நீங்க பார்த்துடலாம். காத்தை மட்டும் ஏன் உணர முடியுது, ஏன் பார்க்க முடியல? அதுதான் கடவுள்.
மலையாள மாந்திரிகர் NN Chandrakumar அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க Reehana பேசுறேன். இப்போ நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யாருன்னா மலையாள மாந்திரிகம் NN Chandrakumar ஐயா அவர்கள். அவரை முதல்ல welcome பண்ணிக்கலாம். ஹாய் சார், வணக்கம்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா.
இப்போ சமீப காலத்துல ரொம்ப வைரல் ஆகி வருது உங்க வீடியோஸ் எல்லாம், நானும் பாக்குறேன். எனக்கு ஆக்சுவலா இது வந்து ஒரு வியப்பா தான் இருக்கு, ஒரு கேள்விக்குறி கூட இருக்கு. இது என்ன, இது உண்மையாலுமே உங்களுக்கு பவர் இருக்கா? மாந்திரிகம்ன்ற ஒரு விஷயம் இருக்கா? ஏன்னா கடவுள் அப்படின்ற ஒரு விஷயமே சயின்ஸ் ப்ரூஃப் பண்ணல. ஒரு வைப் தான், ஒரு பாசிட்டிவ் வைப். கோவிலுக்கு போனா ஒரு நிம்மதி இருக்கு அப்படின்ற ஒரு வைப் தான் இருக்கு. அதை வச்சுதான் வந்து காலங்காலமா வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்க ஒரு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, பட் அந்த இடத்துல போனா ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்குன்ற ஒரே ஒரு காரணத்தால தான் அங்க போயிட்டு வரோம். நானும் முஸ்லீமா இருந்தாலும் எனக்கு சிவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சமீபத்துல திருவண்ணாமலைக்கும் நான் கிரிவலம் போயிட்டு வந்தேன். பட் லைக் பண்றேன். பட் அடிக்ட் கிடையாது. கடவுள் கடவுள்ன்றது அடிக்ஷன் கிடையாது. அந்த இடத்துல சில சில இடத்துல திருவிழாலலாம் வந்து ஒரு பேய் ஆட்டம் ஆடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது எனக்கு இது உண்மையாலுமே இருக்கா? இல்ல சைக்காட்ரிக் ப்ராப்ளமா? அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு பெரிய கேள்விக்குறி. என்ன மாதிரி ஆட்களுக்கு நிறைய பேர் இருக்கு. இப்ப யாருமே நம்புறது கிடையாது. கடவுள் அப்படின்னு சொல்லும்போது சில பேர் நம்புறதும் கிடையாது. நானும் சமீப காலத்துல இருந்து கடவுள் இருக்காரா இல்லையான்றது ஒரு மைண்ட்ல ஓடிக்கிட்டே தான் இருந்துச்சு. பட் நீங்க சொல்றீங்க நான் கடவுள் பார்த்திருக்கேன், என் மாந்திரீகம் தெரியும், எனக்குள்ள ஒரு சக்தி இருக்கு அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் உண்மையா? மாந்திரீகம்னா ஃபர்ஸ்ட் என்ன சார்?
மாந்திரிகம் ரைட்டு, நல்ல கேள்வி. மாந்திரிகம்ங்கிறது வந்து அதர்வனம்.
ஓகே.
அதர்வனத்தினுடைய மறுபெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா இருட்டு, black magic. பிளாக்னா கருப்பு, மேஜிக்னா பவர்.
ஓகே.
Black magic, அதர்வனம்னா இருட்டு. இந்த இருட்டு என்னைக்கு வருதுன்னு கேட்டிங்கன்னா அமாவாசை அன்னைக்கு வரும். அன்னைக்கு இந்த உலகத்துக்கே அதீத சக்தி, அதீத வெளிச்சம்.
ஓகே.
வெயிலோட தாக்கம் இப்போ அதிகமாக இருக்குது. 104 டிகிரி, 111, 112 போகுது.
ம்.
அக்னி நட்சத்திரம் இதெல்லாம் வருது இல்லையா? ஆனால் மாதத்தில் அந்த 30வது நாள் அமாவாசைன்னு ஒன்று வரும்.
ஓகே.
அன்னைக்கு இருட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அன்னைக்கு தான் அதர்வனம். அந்த இருட்டு எப்படி வருதுங்கிறதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இதில் நீங்கள் கேட்கும் பொழுது ஒரு விஷயம் ஒன்று பண்ணீங்க, சயின்ஸால் வந்து மாந்திரிகம் பவரை வந்து ப்ரூவ் பண்ணலை, பிளாக் மேஜிக்னு ஒன்று இல்லை, சக்தின்னு ஒன்று இல்லை, கடவுளுன்னு ஒன்று இல்லை அப்படின்னு ஆதாரங்கள் இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்க.
ம். ம். எஸ்.
அதுக்கு நான் ஆதாரம் நான் சொல்கிறேன்.
ம்.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு பிரபலியமாக இருக்கிற நியூஸ் சேனல், அந்த சேனலோட பேர் நமக்கு தேவையில்லை, ஆனால் இதை பார்க்குறவங்க தட்டி பார்த்தா தெரியும்.
ம்.
கேரளாவில் ஒரு பையன் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, அதி ஸ்பீடாக ஒரு வண்டி போகுது. இப்போ நம்ம ஊர்களிலேயும் அது இருக்குது. நீங்கள் ஹைவேயில் போகும் பொழுது ஒரு 120 140 தாண்டிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வண்டியை ஃபோட்டோ எடுக்கும். அந்த மாதிரி சிஸ்டம் ரெடி பண்ணியிருக்காங்க.
எஸ்.
இவ்வளவு தான் ஸ்பீடு போகணுங்கிறது.
ஓகே.
அப்படி நீங்கள் ஓவர் ஸ்பீடு போகும்பொழுது உங்கள் வண்டி நம்பரை நோட் பண்ணி உங்கள் வீட்டுக்கு ஆர்டர் வரும், நீங்கள் அதிகமான ஸ்பீடு போனீங்க ஃபைன் கட்டணும்னு சொல்லி.
எஸ்.
அந்த மாதிரி கேரளாவில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு, தமிழ்நாட்டிலையும் நடக்குது, அதை பதிவு பண்ணலை.
ஓகே.
அப்போ கேரளாவில் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னாக்க, நோட்டீஸ் போகுது வீட்டுக்கு, ஓவர் ஸ்பீடு போணுச்சு அந்த வண்டின்னு சொல்லி.
ம்.
அப்போ அந்த பையன் ஓட்டி இருக்கும்போது பின்னாடி ஃபோட்டோவோட ஆதாரத்தோடு அனுப்பணும், இந்த வண்டி தான் போணுச்சுன்னு சொல்லி.
எஸ். ம்.
பின்னாடி ஒரு லேடி முகம் தெரியுது. அந்த காப்பியில் அனுப்பப்பட்ட அந்த ரெக்கார்டில் பின்னாடி ஒரு லேடி முகம் தெரியுது.
ம்.
அந்த லேடி இறந்து 5 வருஷம் ஆச்சு. அதை வாங்கி பார்த்தவங்களுக்கு பெரிய மிராக்கள், இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லி.
ஓ!
அது ஒன்றாச்சா. தொப்பூர் கனவா, அதை நீங்கள் எடுத்துக்கணும். தொப்பூர் கனவாவில் தொடர்ந்து விபத்துக்கள். அந்த விபத்து நடந்த உடனே யாருமே பிழைக்கிறது இல்லை.
ம்.
தொப்பூர் கணவாயில் நடக்கிற விபத்துகளில் யாருமே இதுவரைக்கும் உயிர் பிழைக்கலை. இது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படுது. அங்கே போய் ஒரு குழு ஆய்வு பண்ணுது, ஏன் இங்கே மட்டும் அதிகமான விபத்துகள் நடக்குது. ஒரு ரோடு போடுறதுக்கு முன்னாடி லென்ஸ் வச்சு இன்ஜினியர் அளவிடுவாங்க. இந்த டிசைனில் தான் அந்த வளவை வடிவமைக்கணும், இந்த ட்ராக்ல தான் அந்த வண்டி திரும்பும், ஏகப்பட்ட டெக்னீஷியனோட தான் ஒரு ரோடு வடிவமைக்கப்படுது. அப்போ தொப்பூர் கணவாவும் அதே மாதிரி தான் பண்ணப்பட்டுச்சு பாலம். தொடர்ந்து விபத்துகள், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், 40 வருஷம் 45 வருஷம் மோட்டார் லைனில் லாரி ஓட்டினவங்க அந்த இடத்துல விபத்து பண்ணுறாங்க, பைக்கில் போகிறவங்க விபத்தாகிறாங்க, காரில் போகிறவங்க விபத்தாகிறாங்க, விபத்து ஆன கையோட இறந்துடுறாங்க. இது என்னதான் சொல்லி அங்கே ஆய்வு பண்ணும் பொழுது ஏற்கனவே அங்கே சுடுகாடு இருந்திருக்கு, நிறைய அங்கே அமானுஷ சக்திகள் இருக்குது, துஷ்மரண ஆத்மாக்களோட சீட்டம் தான் நடக்குது.
ஓ!
ஒரு சில பேர் பார்த்தே இருக்காங்க, வெள்ளை கலர் ரூபத்தில் பேய் பார்த்துருக்காங்க, கருப்பு கலர் ரூபத்தில் பேய் பார்த்துருக்காங்க. சாகிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வாக்குமூலம்னு ஒன்று வாங்குவாங்க இல்லையா, அது நடந்துச்சு, என்னுடைய ஸ்டேரிங் திரும்பலை, இங்கே பிரேக் பண்ணுனா நிற்கலை.
ம்.
அந்த விபத்துக்கள் எல்லாம் இப்போ காணொலியாக வெளியிட்டிருக்காங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. பெரிய பெரிய கண்டெய்னரு டைவ் அடிக்குது.
ம்.
சரியாம்மா? இதை எப்படி நம்ம நிரூபிக்க முடியாமல் இருக்க முடியும்? அப்போ அங்கே நடக்கிறதுக்கு இதுதான் விஷயம்னு இருக்காங்க. இப்போ அதை அகற்றுறதுக்கு ஏகப்பட்ட வேலைங்க நடந்துக்கிட்டு இருக்கு. புதையல் இருக்கிறது உண்மை, மழை பெய்கிறது உண்மை, இடி இடிக்கிறது உண்மை. இப்போ மதிக்கும் விதிக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, மழை பெய்யணுங்கிறது விதி, அதை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது.
ம். அது இயற்கை.
ஆனால் அதில் நனையாமல் போகிறது தான் கொடை, அதுக்கு பேர் தான் மதி.
ம்.
சரிங்களா? கேள்வி இங்கே தான், பதிலும் இங்கே தான். கடவுள் இருக்காருன்னு சொல்கிறதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்குது, கடவுள் இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஆதாரங்கள் இல்லை. உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ ஒரு பூனை குட்டி போடுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பூனையோட அம்மா அப்பா வந்து நீ இப்படி தான் சாப்பிடணும், இப்படி தான் நடக்கணும், இந்த மாதிரி தான் மீன் திங்கணும்னு சொல்லி கொடுக்குறாங்களா?
இல்ல.
இயற்கையாகவே ஆண்டவன் படைக்கிறான். ஒரு ஆடு குட்டி போடுதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த ஆட்டோட அம்மா வந்து நீ இப்படி தான் பால் குடிக்கணும், இந்த செடியை தான் நீ சாப்பிடணும்னு சொல்லி கொடுக்குறாங்களா?
இல்ல.
ஆனால் மனிதன் ஒரு குழந்தை பிறந்த உடனே அவனால் பால் குடிக்க முடியுமா?
ம்.
அவனால் நடக்க முடியுமா? அவனால் பேச முடியுமா? ஒன்றும் வேண்டாம், ஒரு குழந்தை பிறந்துருச்சு, அவங்கக்கிட்ட பேசாமலே நீங்கள் ஒரு 10 வருஷம் அந்த குழந்தைய நீங்கள் லாக் பண்ணுனீங்கன்னா 10வது வருஷம் வெளியில் வந்தோன்னே நம்மளை மாதிரி பேச முடியுமா? நம்மளை மாதிரி நடக்க முடியுமா?
இல்ல.
ஏன் மனிதனுக்கும் விலங்குக்கும் அப்படி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க? விலங்குக்கு மனசுன்னு ஒன்று இல்லை, ஆனால் மனிதனுக்கு மனசுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
இப்போ ஒரு 2 விலங்கு ஒன்றா தெரியுது, ஒரு விலங்கு இறந்த உடனே இன்னொரு விலங்கு அழுகிறது கிடையாது, தன்னை கவலைப்படுத்திக்கிறது கிடையாது, அது ஆட்டோமேட்டிக்காக வேலை பார்த்துரும். ஆனால் மனிதனுடைய சர்க்கிளில் யாராவது சொந்த பந்தங்கள் இறங்குனா கவலை வந்துடுது, அழுக வந்துடுது. அப்போ விலங்குக்கும் மனிதனுக்கும் எப்படி? மனிதன் குரங்கிலிருந்து வந்தான், ஓகே நான் அதை ஒத்துக்கிறேன். மற்றதெல்லாம் எதிலிருந்து வந்துச்சு? ஆடு எதிலிருந்து வந்துச்சு? மாடு எதிலிருந்து வந்துச்சு? மனிதனை சார்ந்து மனிதனை படைக்கப்பட்டு மனிதனுக்கு தேவையான உணவுகளும் இங்கே தானே படைக்கப்படுகிறது. அது ஒன்றும் புதுசாக வரலையில. அப்போ இறைவன் இருக்கிறாருங்கிறதுக்கு ஆதாரங்கள் நிறைய இருக்குது. ஒன்றும் வேண்டாம், 1100 வருடங்களை நெருங்க போகுது தஞ்சாவூர் பெரிய கோவில்.
ம். ம்.
சரிங்களா? தஞ்சாவூர் பெரிய கோவிலோட வயசு 1100 வருடங்கள். அது பார்க்காத புயல் கிடையாது, அது பார்க்காத பூகம்பம் கிடையாது, அது பார்க்காத பேரழிவு சீற்றங்கள் எதுவும் கிடையாது.
ம். ம்.
ஆனால் அதுக்கு அடித்தள ஃபவுண்டேஷன் எதுவுமே இல்லை. மண்ணை தோண்டப்பட்டு அதிலேருந்து பில்லர் கலப்பி கட்டப்பட்ட கோவில் அல்லது. மேலே தரையில் நிற்கிது. அதனுடைய கோபுர கலசத்தோட வெயிட்டு 1.5 டன்னு என்னமோ, 10,000 டன்னு என்னமோ தெரியல. அதை சுற்றி அங்கே இருக்கிற மலைகளே இல்லை. அந்த கல் அங்கே எப்படி வந்துச்சு? விமானம் எப்படி அமைக்கப்பட்டுச்சு?
ம்.
ரெண்டாவது, அங்கே இருக்கிற விஷயங்களில் பார்த்தீங்கன்னாக்க நிறைய வடிவமைப்புகள் பண்ணப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் தஞ்சாவூர் பெரிய கோவிலில் இன்னைக்கு வருகிற ஆண்ட்ராய்டு ஃபோனை 1100 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு சிற்பக்கலை, ஒரு பெண்ணு வந்து ஒரு டச்சு ஃபோனை வச்சுக்கிட்டு தொடுற மாதிரி அங்கே சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கு.
ம்.
1100 வருடத்துக்கு பிறகு பெண்கள் டச் போன் யூஸ் பண்ணுவாங்க அப்படி நாங்கள் சிற்பக்கலைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஐயன் திருவள்ளுவர் சொன்ன திருக்குறள் எல்லாமே இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அவர் எப்படி எழுதினாரு? எப்படி கடவுள் இல்லைன்னு சொல்ல முடியும்? கடவுள் இருக்கிறதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு. கடவுள் இல்லைன்னு சொல்றதுக்கு ஆதாரங்கள் ரொம்ப கம்மி. சரிங்களா? மனிதனுக்கும் விலங்குக்கும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய சமாச்சாரங்கள் இருக்குது. விலங்குகள் தானாகவே தயாராகிடும். ஆனால் ஒரு மனிதனால் நிறைய கண்டுபிடிக்கப்படுகிறது. நிறைய இவங்கிட்ட சக்தி இருக்குது, நிறைய பவர் இருக்குது, கடவுளுக்கே உருவம் கொடுக்குறான், வழி கொடுக்குறான். ஆனால் இவனால் இன்னொருத்தருடைய உதவி இல்லாமல் வளரவும் முடியாது, வாழவும் முடியாது. ஆனால் விலங்குக்கு இன்னொருத்தரோட உதவி தேவையில்லை.
ம்.
புலி பசிச்சாலும் புல்லை திங்காது, மாடு பசிச்சாலும் மாமிசம் சாப்பிடாது. இது யார் சொல்லி கொடுத்தா? இதுதான் என்னுடைய கேள்வி. மாட்டுக்கு அதிகமான பசி இருக்குது. நீங்கள் 1 கிலோ 2 கிலோவில் மட்டன் வாங்கி ஒரு பிரியாணி ரெடி பண்ணி வைங்க, அது சாப்பிட்ருமா? சாப்பிடாது.
ம்.
புலி அதிகமாக பசிக்குது, ஒரு 2 கட்டு வைக்கல கொண்டு போடுங்க, இல்லை ஒரு கட்டு புல்லை போடுங்க, சாப்பிட்ருமா?
ம்.
சாப்பிடாது. ஆனால் மனிதன் கீரையையும் சாப்பிடுவான், மாம்சத்தையும் சாப்பிடுவான், எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய திறன் தான். ஒன்றும் வேணாம், மனிதர்கள் வந்து ஆடே சாப்பிடலன்னு வச்சுக்கோங்க, இது ஆட்டோட சாம்ராஜ்யமாக தான் இருக்கும். சரியா? அப்போ கடல் எப்படி, மீன் எப்படி, இதெல்லாம் இறைவனால் படைக்கப்பட்டது தான். அது இல்லைன்னு யாராலும் மறுக்க முடியாது.
இப்போ மிருகம் ஒரு செத்துருச்சுன்னா அது ஃபீல் பண்றது இல்லைன்னு நீங்க சொன்னீங்க. பட் நான் கண்ணால பார்த்திருக்கேன். ஒரு தெருநாய் செத்துருச்சு வண்டியில அடிச்சு. ஸோ அந்த நடு ரோட்ல இருக்கும்போது இன்னொரு நாய் போயிட்டு இன்னொன்னு வந்து வண்டி இடிச்சிடுமோன்ட்டு இழுத்துட்டு வந்து போடுது. போட்ட உடனே ஒரு 2-3 நாய் சுத்தி அழுகுறாங்க, ஓன்னு அழுகுறாங்க, கண்ணில் தண்ணி போகுது. ஸோ நான் அதை பார்த்துருக்கேன். ஒரு காக்கா செத்தாலும் அத்தனை காக்காவும் வந்து நின்னுடுறாங்க. ஸோ அவங்க காக்கா அவங்க லாங்குவேஜ்ல அது கத்திக்கிட்டே கிடக்குது. ஸோ அதுவும் ஒரு ஃபீலிங் தான். ஸோ நம்மளால கண்ணால பார்க்கக்கூடிய சில மிருகம் அந்த ஃபீலிங்ஸ் இருக்கு, இல்லாம இல்லை. நீங்க ஃபீலிங்ஸே மிருகத்துக்கு இல்லை, அந்த மனசுன்ற ஒரு விஷயம் இல்லைன்னு நீங்க சொன்னீங்க. பட் நான் பார்த்துருக்கேன் சில மிருகத்துல நம்மளால பார்க்கக்கூடிய மிருகத்தை. ஸோ அந்த ஃபீலிங்ஸ் நான் பார்த்துருக்கேன். ரெண்டாவது, மாமிசம் வந்து மாடு தின்னவே தின்னாது அப்படின்னு சொன்னீங்க. எங்க வீட்டு தெருவில் வந்து கஞ்சி அது இதுன்னு சொல்லிட்டு வெஜிடபிள்லாம் போட்டு வைப்பாங்க. ஸோ அதுல ரம்ஜான் அந்த டைம்ல வந்து பிரியாணி எடுத்து வைக்கும்போது மாடு சாப்பிடுது அந்த பிரியாணி. கழுதை தான் பேப்பர் சாப்பிடும், மாடு சாப்பிடாது. ஸோ சிலதுல வந்து மாமிசத்தை தின்னாது, பசிச்சாலும் புல்லு தின்னாது, இந்த மாதிரி ஒரு பழமொழியை பிரேக் பண்ணி அது சாப்பிடுது. ஸோ இது வந்து கலிகாலத்துல போய் மாட்டுதா, இல்ல அது அறியாமல சாப்பிடுதா, அது பிரியாணின்னு அந்த வாசனை தெரியாமலே சாப்பிட்டுடுச்சா, அதோட பை மிஸ்டேக்கா, அது தெரியல. ரெண்டாவது, கடவுள் இருக்காரு இல்லைன்றது எந்த ஒரு சயின்ஸும் வந்து சொல்லலை, 100% சொல்லலை அப்படின்னு சொல்றீங்க. நீங்க சொல்றீங்க கடவுள் இருக்காருன்னு 100% நீங்க சொல்றீங்க. நான் பார்க்கல, நேயர்கள் யாருமே நிறைய பேர் யாரும் மக்கள் யாரும் பார்த்தது கிடையாது, கடவுளை பார்த்தது கிடையாது. அவர் எந்த உருவத்துல இருக்காரு? நமக்கு வந்து ஒரு வைப் தான், ஒரு குட் வைப், ஒரு உணர்வு. கடவுள் இருக்காரு, கண்ணு குத்துரும். நம்ம தப்பா ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டோம்னா கடவுள் வந்து நம்மளை கர்மா ஒரு விஷயம் ஏதாவது நடந்துரும் அப்படின்னு ஒரு பயத்துல தான் நம்ம வந்து ஒரு மூவ் ஆன் ஆகுறோம் டேஸை. யாருக்காவது ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும், தப்பு பண்ணா ஐயோ நம்ம கடவுளை பார்த்துட்டு இருக்காரு, ஒருத்தர் இருக்காரு, அவர் ஏதாவது நம்மளை பண்ணிடுவாரு, நம்ம குழந்தைங்களை போய் சேர்ந்துரும் அந்த பழிப்பாவம் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயம்தான் இருக்காரு இருக்காருன்ற மாதிரி தான் மைண்டு போகுது தவிர அவரை நாங்க பார்த்துருக்கோம், இந்த உருவத்துல இருக்காரு அப்படின்ட்டு. இப்போ கோவிலுக்கு போறோம், சிவனு, முருகனு, விநாயகர் இவங்களெல்லாம் நம்ம கடவுள் தான் சொல்றோம். ஸோ யாருமே பார்த்ததில்ல, அந்த உருவத்தை தான் சிலையா போட்டு வச்சிருக்காங்க. அந்த காலத்துல நீங்க சொன்ன மாதிரி ஒரு பெண்ணு செல்போன் வச்சுட்டு ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ற மாதிரிலாம் சிலை இருந்துச்சு அப்படின்ட்டு. ஸோ அந்த முன்னோர்கள் இருந்த அறிவுத்திறனும் நீங்க சொல்ற அந்த கோவிலோட பேஸ்மெண்ட்டே ஸ்ட்ராங்கா இல்லை, பட் இருந்தாலும் இப்போ வரைக்கும் அதை நிலைச்சிட்டு இருக்குன்னு நாம சில பேர் மசூதி இடிச்சு தள்ளியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு பக்கம் போயிருக்கு. அப்போ கடவுள் நின்று அவங்கள வந்து இடிக்க கூடாதுன்றது இந்த சினிமாலெல்லாம் காமிப்பாங்க. ஒரு விஷயம் பண்ணும்போது வந்து தடுப்பாங்க, ஏதோ ஒரு விஷயம் புயல் வரும், மழை வரும், ஏதோ சம்திங், அதெல்லாம் வரல. அது எடுக்கணும்னு கவர்மெண்ட் ஆர்டர் எடுத்தாச்சு, முடிஞ்சிடுச்சு. அந்த ப்ராப்ளம் அந்த லீகலாக சில விஷயங்கள் இஷ்யூஸ் போயிட்டு இருக்கும் ஒரு பக்கம். அது ஒன்று. மழை, இடி, மின்னல்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து தண்ணி எல்லாம் உள்ள பூந்து, இப்போ நான் ரீசெண்டாக பார்த்தேன், எனக்கு அந்த கோவில் நேம்லாம் மென்ஷன் பண்ணி சொல்ல தெரியல, பட் நான் பார்த்தேன் படிக்கட்டு ஃபுல்லாகவே தண்ணி போய்கிட்டே இருக்கு, பக்தர்கள் யாரும் உள்ளே போக முடியல, வெளியே வர முடியலன்ற மாதிரி ஒரு சங்கடம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து கடவுள் ஏன் நின்று உள்ள தண்ணி வராத அளவுக்கு பார்க்கல? இயற்கையை வந்து தடுத்து ஒரு விஷயம் இப்ப சினிமால பாக்குறோம், ஒரு இயற்கை வந்து அது தடுக்குது, ஒரு கடவுள் வந்து ஒரு ஒளி வருது, ஏதோ ஒரு விஷயம் வருது, ஒரு சக்தி வருது. ஆனா ரியல்ல வந்து அந்த மாதிரி ஒரு நாள் கூட ஒரு மனுஷன் கூட பார்த்தது கிடையாது. இந்த மாதிரி ஒரு விஷயம் அநியாயம் நடக்குதுன்னா அந்த இடத்துல கடவுள் வராரு, கொல்றாரு அப்படின்ட்டு. இப்போ நான் எனக்கே வச்சுங்க, நான் கஷ்டப்படுற காலத்துல யாருக்கும் எனக்கு ஹெல்ப் பண்ண போறது கிடையாது. நான் உழைச்சாதான் நான் வந்து என் ஃபேமிலியும் பார்த்துக்க முடியும், என்னையும் நான் பார்த்துக்க முடியும். ஸோ கடவுள்னு நம்புறதை விட எக்ஸாம் எழுதணும்னா நம்ம படிக்கணும். கடவுள் இருக்காருன்னு நல்லா தூங்கி எழுந்து போயிட்டு அட்டண்டன்ஸ் போட்டா முடியாது. படிச்சு நம்ம உழைப்ப நம்ம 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 திறனை நம்ம காமிச்சோம் தான் கடவுள் இருக்காரு. அடிஷ்னல் ஒரு வைப், அவ்வளோதான். ஒரு பயபக்தி அந்த ஒரு விஷயம் தான். ஆனா கடவுள் மேல எல்லாம் பாரத்தை போட்டு படிக்காம போய் எக்ஸாம் எழுதுனா அது சரியா வராது. அதுதான் நான் சொல்ல வரேன். கடவுள் இருக்காரு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் எந்த உருவத்துல இருக்காரு, எங்க இருக்காரு, எப்போ வருவாரு, யார் மூலியமா வருவாருன்னு தெரியாது.
ம்.
மனுஷங்க ரூபத்துல வந்து நல்லது கெட்டது பார்ப்பாங்க. ஏதோ நம்ம நல்லது பண்ணா ஒரு மனுஷ ரூபத்துல ஒரு கடவுளை பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட், ஒரு மைண்ட் செட்டு தான் இருக்கு தவிர, கடவுள் இந்த உருவத்துல தான் இருக்காரு, இந்த இடத்துலதான் இருப்பாரு, இங்கதான் உட்காருவாரு, இங்கதான் நடப்பாரு அப்படின்றது யாருக்குமே தெரியாது. இப்ப நீங்க இருக்குன்னு சொல்றீங்க, எந்த உருவத்துல அவர் இருக்காரு, எப்படி இருப்பாரு?
ஓகே. சூப்பரான கேள்வி. அருமையான கேள்வி. இப்பைக்கு இது பயனுள்ள கேள்வி. சரிங்களா? இப்ப உங்க அம்மா, அப்பா இருக்காங்க. இவங்களுக்கு தான் நான் பொண்ணா பொறக்கணும்னு நீங்க முடிவு பண்ணுனீங்களா?
இல்ல
உங்க அம்மா, அப்பா இவ தான் எனக்கு மகளா பொறக்கணும்னு முடிவு பண்ணாங்களா?
இல்ல.
இல்ல. இது எப்படி நடந்துச்சு? இது இறைவனுடைய சித்து. ரைட்டுங்களா?
ஓகே.
ஒரு கர்ப்பப்பையுக்குள்ள ஆயிரக்கணக்கான விந்தணுக்கள் போகும்பொழுது ஒரு விந்தணுக்கள் மட்டும்தான் தன்னுடைய வீரியத்தை காமிச்சு மற்ற விந்தணு அந்த அணுக்களை எல்லாம் அழிச்சிட்டு கர்ப்பப்பைக்குள்ள உள்ள போகுது.
ஓகே.
சரிங்களா? முதல்ல ஒரு மனிதனுக்கு உள்ள தோன்றது இதயம். இப்படி மாச வளர்ச்சி ஆக ஆக தான் கை, காலு, தலை இப்படியெல்லாம் விஷயங்கள் வருது.
ம்.
சரிங்களா? இப்போ இந்த உலகத்துல ஏறத்தாழ 800 கோடி பேர் மக்கள் தொகை இருக்கிறதா ஒரு கணக்கீடு சொல்லுது.
ம்.
சரிதானே? இந்த 800 கோடி மக்களுக்கும் கருவிழி ஒரே மாதிரியா இருக்கிறது அல்ல.
ம்.
கட்ட விரல் ரேகை இருக்கிறது அல்ல. இது என்ன எப்படி சாத்தியம்? கருவிழி ஒரே மாதிரியா இருக்கிறதல்ல 800 கோடி பேருக்கும்.
ம்.
800 பேரு கோடியும் பேருடைய கைரேகைகளும் மாறுது.
ஓகே.
இது மிகப்பெரிய ஒரு மிராக்கலான விஷயம்.
ம்.
800 பேர், நான் உதாரணத்துக்கு சொல்றேன், அவ்வளவா எனக்கு புள்ளி விவரமா தெரியாது. உலக நாடுகள் மொத்த மக்கள் தொகையை கணக்கிட்டீங்கன்னா அப்படி வருது. ரெண்டாவது, இந்த அம்மா அப்பாவுக்கு தான் நான் பையனா பிறக்கணும், நம்மளா முடிவு எடுக்கலான்னு இருந்திருந்தால், உதாரணத்துக்கு என்ன எடுத்துக்கங்க, நம்மளா முடிவு எடுக்கலாம், அந்த சக்தி நம்ம கிட்ட இருக்குன்னா நாம் யாருக்கு பிறக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பேன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாருக்கு பிறக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பேன்.
ம்.
வசதி வாய்ப்புகளோட வாழலாம், ஒரு மிகப்பெரிய செலிபிரிட்டியோட பையனை நம்ம சொல்லிக்கலாங்கிற மாதிரி. அந்த முடிவை நம்ம எடுக்க முடியாது.
ம்.
எந்த ஊரில் பிறக்கணும், எந்த அம்மா அப்பா வேணுங்கிறது நம்ம கையில் இல்லை.
ம்.
அதே மாதிரி நம்ம அப்பா இவங்க தான் நமக்கு பிள்ளையா பிறக்கணும், இவங்க தான் நமக்கு வேணும்னு அந்த முடிவும் எடுக்க முடியாது.
ம்.
ஆக்கல், அழித்தல், காத்தல் இது மூணும் எம்பெருமான் ஈசனுக்கிட்ட இருக்கு. ரெண்டாவது, நீங்கள் கடவுளே பார்த்ததில்லை, அப்படி ஒரு ஆதாரம் இல்லைன்னு சொல்றீங்க இல்லையா? மாதா பிதா குரு தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம். அம்மா தான் கடவுள், அப்பா தான் கடவுள். இப்படி ஒரு உடம்பை கொடுத்து, ஆரோக்கியத்தை கொடுத்து, அறிவை கொடுத்து, பேச வச்சு கடவுள் அந்த ரூபத்தில் தான் வராரு. தூணுலையும் இருப்பார், துரும்புலையும் இருப்பார். தாய் தந்தை தான் முதல் கடவுள், அதுக்கப்புறம் குரு. நம்மளாம் எல்லாம் கற்றுக்கல இல்லை, சரிங்களா?
ம்.
படிப்பு யார் சொல்லிக் கொடுக்குறா? இன்னொருத்தர் சொல்லிக் கொடுக்குறாங்க. நம்மளை வளர்த்தது, நம்மளை பக்குவப்படுத்தினது, நம்மளை அழகுபடுத்தினது, அறிவு கொடுத்தது தாய். அவள் மார்புலேருந்து சாப்பிட்ட பால், சரிதானே? தகப்பன் அதுக்கு சப்போர்ட்டாக இருந்தார். அதுக்கு தான் அப்பயே சொல்லி வச்சுட்டான், மாதா பிதா குரு தெய்வம், இவங்களை தான் நம்ம பார்க்கணும். இவங்க தான் கடவுள், கடவுள் ரூபத்தில் இருக்காங்க.
ஓகே.
சரிங்களா? இதை விட எல்லாம் உதாரணத்துக்கு சொல்ல முடியும். இவங்க கடவுள் தான், அதில் எந்த விதமான மாற்றம் கருத்து கிடையாது. எனக்கு உயிர் கொடுத்தது எங்கள் அம்மா, என்னுடைய உடம்பை கொடுத்தது எங்கள் அம்மா, எனக்கு அறிவை கொடுத்தது எங்கள் அம்மா, என் ஆரோக்கியத்தை கொடுத்தது எங்கள் அம்மா. அப்போ எங்கள் அம்மா தான் கடவுள். கடவுள் இருக்காங்க. என் தாயை நான் கடவுளாக பார்க்குறேன். எனக்கு பக்காவாக எனக்கு பணங்காசுகள் செலவு பண்ணி என்னை படிக்க வச்சு ஆடம்பரமாக வாழ வைக்கிறது எங்கள் அப்பா.
ம்.
எங்கள் அம்மா பார்வதினா எங்கள் அப்பா சிவன். எனக்கு தொழில் சொல்லி கொடுத்தவங்க குரு. அடுத்தது தெய்வம். என் குரு மூலியமாக நான் தெய்வத்தை பார்த்தேன், உணர்ந்தேன், பார்த்தேன், உணர்ந்தேன். இல்லைன்னு சொல்கிறதுக்கு இங்கே வாய்ப்பே கிடையாது. இதான் அதாவது இந்த முடிவு. ரெண்டாவது ஒன்றும் வேண்டாம், ஓகே. நிறைய விஞ்ஞான வளர்ச்சிகள் ஜாஸ்தி ஆயிடுச்சு, என்னென்னமோ வந்துருச்சு.
ஆமா.
சொடக்கு போடுற நேரத்தில் இதயத்தை மாற்றிடுறாங்க, கிட்னியை மாற்றிடுறாங்க, உடம்பே மாற்றிடுறாங்க, அசம்பிளே பண்ணிடுறாங்க. முதுமையை தடுக்க முடியலை, இறப்பை தடுக்க முடியலை.
ம்.
அதுக்கு இன்னமும் விஞ்ஞானம் வளரலை.
ஆமா.
புயலை தடுக்கிறதுக்கு இன்னும் எந்த விதமான சக்தியும் வரலை. பூகம்பத்தை தடுக்கிறதுக்கு இன்னும் எந்த சக்தியும் வரலை. சுனாமியை தடுக்கிறதுக்கு எந்த சக்தியும் வரலை. மேலேருந்து எரிகல் விழுகிறதுக்கு எந்த சக்தியும் வரலை. விஞ்ஞான வளர்ச்சியால் புயலை தடுக்க முடியாது, மழையை தடுக்க முடியாது. அது இறைவனால் மட்டும்தான் முடியும். கரெக்டாக ஒரு விஷயத்தை நீங்கள் பதிவு பண்ணுனீங்க. நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. மாற்றுக்கு அதாவது பசுமாடு வந்து கவிச்சு சாப்பிட்றதாவும், அந்த ரம்சானுக்கு பண்ணின பிரியாணியை சாப்பிட்றதாவும், பேப்பர் சாப்பிட்றதாவும் ஒரு விஷயத்தை நீங்கள் பதிவு பண்ணுனீங்க. 60 ஆண்டுகள் தமிழ் வருடம். இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது 39வது ஆண்டு குரதி ஆண்டு.
ம்.
அப்போ மீதி எவ்வளோ இருக்குது? இன்னும் 11 ஆண்டுகள் இருக்குது. கலி உலகம் ஜாஸ்தி ஆகி போச்சு. பசுமாடு இன்னைக்கு பேப்பர் திங்குது, ரம்சான் பிரியாணியை திங்குது, நிறைய. அதையே அங்கே சூப்பரான ஒரு விஷயம் இப்போ ஞாபகத்துக்கு வந்துட்டு, சமீபத்தில் பெரிய ட்ரெண்டு பாண்டிச்சேரியில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. 7 வயசு பொண்ணை ஒரு வயசான முதியவர், ஒரு 50, அவனுக்கெல்லாம் மரியாதையே கொடுக்கக்கூடாது, 60 வயசு, ஒரு 4-5 பேர் சேர்ந்து அந்த பொண்ணை சீரழிச்சு ரோட்டில் போட்டாங்க.
ம்.
சரியா?
ம்.
கலி உலகம், கலி உலகமா ஒரு 7 வயசு பொண்ணுகிட்ட என்ன இருக்கும்?
ம். ஒண்ணுமே இருக்காது.
அப்புறம் காமவெறி தாண்டவம் ஆடுது. இதெல்லாம் கடவுள் அழிவினுடைய நோக்கம், அழிவினுடைய விஷயம். ரெண்டாவது, இந்த இடத்துல ஆழமாக ஒரு கருத்தை நான் பதிவு பண்ணுறேன். சோதிடத்தால் எல்லாத்தையும் கணிக்க முடியும். ஒரு சில பேர் காணொலியாக வெளியிட்டிருக்காங்க, வெள்ளம் வரும், இந்த மாதிரி சீற்றங்கள் வரும், இந்தந்த ஏரியா பாதிக்கப்படும் அப்படின்னு. அதுக்கு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்க, இப்போ பிரபலியமாக இருந்தார், முன்னாடியும் பிரபலியமாக இருக்கார், இப்பயும் இருக்கார்.
ம்.
நடிகர் சிவகுமார் சார் வந்து ஒரு ஃபங்க்ஷனில் அழுத்தமாக ஒரு விஷயத்தை பதிவு பண்ணினார். ஒரு சோதிடரை பெருமையாக பேசினார். நீங்கள் கேட்ட கேள்விக்கு இந்த இடத்துல அந்த பதில் நான் சொல்லித்தான் ஆகணும். ஒரு 15-16 வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய மூத்த பையன் சாதகம், சூர்யா சாரோட சாதகத்தை ஒரு சோதிடர்கிட்ட எடுத்துகிட்டு போகிறார்.
அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஃபாரினில் ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருக்கார் சூர்யா சார். இன்னைக்கு பிரபலியமாக இருக்கிற நடிகர் வந்து ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருக்கார். அவருடைய சாதகத்தை எடுத்துகிட்டு போய் ஒரு சோசியர்கிட்ட பார்க்கும் பொழுது அந்த சோசியர் சொல்கிறாரு கணிச்சு, ஐயா என்ன ஒரு 10-12 வருஷத்தில் நிறைய அவார்டுகள் வாங்குவார், சினிமா துறையில் நல்லா வருவார், சினிமா துறையை சார்ந்த ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணுவார், மிகப்பெரிய அளவில் பிரபலியமாக இருப்பாருன்னு அந்த சோதியர் அந்த இடத்த பதிவு பண்ணுறாரு.
ம்.
சிவகுமார் சார் அந்த சோதிடரை சத்தம் போடுறாரு, உனக்கு சாதகம் பார்க்க தெரியாதா, நீ சரியாக தொழில் கற்றுக்கலையா, அவன் ஃபாரினில் மேனேஜராக இருக்கான், இது எப்படியா சாத்தியன்னு. கரெக்டாக ஜெய் பீம் வந்து ஃபீட் அடிக்குது, ஹிட் ஆகுது.
ம்.
அந்த ஃபங்க்ஷனில் இதை பதிவு பண்ணுறாரு. அண்ணன் இந்த 15 வருஷங்களுக்கு முன்னாடி இந்த சோசியர் சொன்னார், அது இப்போ நடக்குது அப்படின்னு. சோசியம் உண்மை, மாந்திரிகம் உண்மை, அதர்வனம் உண்மை, யார் சொல்கிறாங்கிறத பொறுத்து இருக்கு.
ம்.
சரியா? அதை விட ஏழரை சனி அதனுடைய தாக்கத்தில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மறுத்து பேசலாம், இல்லை அப்படின்னு. நம்புறவங்களுக்கு கடவுள் இருக்கிறாரு, நம்பாதவங்களுக்கும் கடவுள் இருக்கார். இதுக்கு உதாரணத்துக்கு இப்போ நடந்த எலெக்ஷனை வச்சு நம்ம பேசலாம். இப்போ ஒரு கட்சி ஜெயிக்க போகுது, மத்தியில் ஆட்சி அமைக்க போகுது. பர்டிகுலராக ஒரு சில பேர் மட்டும்தான் அதுக்கு வாக்கு போட்டிருப்பாங்க, ஒரு சில பேர் மாற்று கட்சிக்கு வாக்கு போட்டிருப்பாங்க.
ம்.
ஓட்டு போட்டவங்களுக்கு மட்டும்தான் நான் பிஎம்மாக இருப்பேன்னு சொல்ல முடியாது.
ம்.
மத்தியில் இருக்கிற பிரதமர் என்னுடைய கட்சிக்கு என்னுடைய சின்னத்துக்கு ஓட்டு போட்டவங்களுக்கு மட்டும்தான் நான் பிரதமர், அவங்களுக்கு மட்டும்தான் நலத்திட்டங்கள் செய்வேன்னு சொல்ல முடியாது. ஓட்டு போடாதவங்களுக்கும் அவர் பிஎம் தான், பிரதமர் தான். கூத்தாண்டவர் கோயில் திருவிழா நடந்துச்சு. கூத்தாண்டவர் கோயில் திருவிழாங்கிறது வந்து திருநங்கைகளுக்காக நடத்தப்படுகிறது. திருநங்கை அதாவது மூன்றாவது பாலினத்தர் அப்படின்னு வந்துருச்சு. அவங்களுக்கு திருநங்கைன்னு பட்டங்கள் கொடுத்துருக்காங்க. அதுலேயே ஒரு சில பேருக்கு உடன்பாடு இல்லை, கூத்தாண்டவர் மேலே நம்பிக்கை இல்லை. ஆனால் கூத்தாண்டவரை வச்சு black magic பண்ணி இன்னைக்கு பெரிய அளவுல இருக்காங்க, அரசாங்க போஸ்டிங்கில் பெரிய அளவில் இருக்காங்க. நம்பினாலும் நம்பலனாலும் கூத்தாண்டவருக்கு கணவர், வழிபாடு தெய்வம், ஆக்ரோஷமான தெய்வம் கூத்தாண்டவர் தான். நம்புறதும் நம்பாமல் இருக்கிறதும் அவங்கவுங்களுடைய செயல். ஒரு விஷயம் இந்த இடத்துல ஆணித்தரமாக பதிவு பண்ணுறேன், கடவுள் இல்லைன்னு ஒருவன் சொல்வானானால் அதுவும் கடவுள் செயலே, சொல்ல வைக்கிறதும் கடவுள் தான்.
ம்.
கடவுள் இல்லைன்னு ஒருவன் சொல்வானானால் அதுவும் கடவுள் செயலே. அதுலேயும் ஐயன் திருவள்ளுவர் கடைசா ஒன்று சொல்லியிருக்காரு, தெய்வத்தால் ஆகாதனும் தன் மெய்வருத்தல் கூலித்தரும்.
ம். ம்.
புரியுதுங்களா? ரெண்டு விஷயத்துக்குமே பதில் இருக்கு. கடவுள் இல்லைன்னு ஒருவன் சொல்வானானால் அதுவும் கடவுள் செயலே, தெய்வத்தால் ஆகாதனும் தன் மெய்வருத்தல் கூலி தரும். அதை நீ அதை நோக்கி பயணம் பண்ணு, அதுவே நீ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காது அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய காணொளிகள், என்னுடைய பதிவுகள், என்னுடைய விஷயங்கள் அதிகமாக நான் மென்ஷன் பண்ணுறது பிரபஞ்சத்தை. நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, இது இல்லாமல் செயல்படலை. பிரபஞ்சத்தை ஒத்துக்கிறவங்க கடவுள் இருக்கிறாங்கன்னு ஒத்துக்கத்தான் வேணும். தண்ணியை நீங்கள் பார்த்துடலாம், நிலத்தை நீங்கள் பார்த்துடலாம், வானத்தை நீங்கள் பார்த்துடலாம், நெருப்பை நீங்கள் பார்த்துடலாம். காற்றை மட்டும் ஏன் உணர முடியுது, ஏன் பார்க்க முடியலை? அதுதான் கடவுள்.
என்ன நீ பார்க்க முடியாது அப்படின்னு அது ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. கோயில்களில் இந்த பிரபஞ்சத்தை படைச்சு உங்களையும் என்னையும் படைச்சு நிறைய விஷயங்களை படைச்ச சிவபெருமான் அங்கே என்னவா இருக்காரு? ஆடுறதில்ல, ஆட்டம் பாட்டம் பண்றதில்ல, நம்மளை மாதிரி சொகுசு வாழ்க்கையெல்லாம் வாழுறதில்ல, சிவனேன்னு உட்காந்துருக்காரு. அதை தான் அவர் சொல்றாரு, பிரபஞ்சத்தை நான் படைச்சேன், உன்னுடைய அழிவு ஆக்கல் அழித்தல் காத்தல், பிறப்பு கொடுக்கறது அவர் தான், அழகை கொடுக்குற அவர் தான், முதுமையை கொடுக்குற அவர் தான், இறப்பை கொடுக்கறது அருவ தான். சரிங்களா? இப்போ ஒருத்தர்கிட்ட அவர் நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம், அவர் பேரை தாராளமாக இந்த இடத்துல நம்ம சொல்லலாம்.
ம்.
முகேஷ் அம்பானி நம்பர் 1 இந்தியாவினுடைய பணக்காரர், சரிதானே?
ம்.
முகேஷ் அம்பானி அவர் வந்து என்னதான் பல்லாயிரம் கோடி ரூபாய் வச்சிருந்தாலும், செகண்டுக்கு 4000 ரூபாய் சம்பாதிச்சாலும் 3 வேலையை அவர் செஞ்சு தான் ஆகணும். அங்கே தான் கடவுள் இருக்காருங்கிறத ஆணித்தரமாக பதிவு பண்ணுறேன். தூக்கத்தை தான் தான் தூங்கி ஆகணும், பசிச்சா தான் சாப்பிட்டு தான் ஆகணும், தன்னுடைய கழிவை கழிச்சு தான் ஆகணும். எனக்காக நீ சாப்பிடு, உனக்கு மாதம் 5 லட்ச ரூபா சம்பளம், முடியாது. எனக்காக நீ தூங்கு, மாதம் 30 லட்ச ரூபா சம்பளம், முடியாது. என்னுடைய கழிவை நீ கழுவு, மாதம் 1 கோடி ரூபா சம்பளம், சாத்தியமா? சாத்தியமாம்மா? இது வாய்ப்பே இல்லை. நீ யாராக இருந்தாலும் சரி, இந்த 3 வேலையை நீ செஞ்சு தான் ஆகணும். ஓய்வு நீ தான் எடுத்தாகணும், பசிச்சா நீ சாப்பிட்டு தான் ஆகணும், உன்னுடைய கழிவை நீ கழுவி தான் ஆகணும். அங்கே தான் சமப்படுத்திட்டான் மனிதனை. சப்போஸ் உன்னிட்ட பணம் இருந்தால் இதுக்கு கூட நீ ஆள் வச்சிருவ, வாய்ப்பே இல்லை ராஜா. கடவுள் இருக்காருங்கிறதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்குது. கோயிலுக்கு நம்ம எதுக்காக போகிறோம் அப்படின்னா, அது ஒரு பாடசாலை. அங்கே போகிறோம், அங்கே போய் நம்ம என்ன உணரணும்? சிவனே இப்படி இருக்காரு, நம்ம ஏன் இவ்வளோ ஆட்டம், இவ்வளோ ஆடம்பரம், இவ்வளோ அதிகாரம், இவ்வளோ திமிரு, இவ்வளோ ஈகோ, எவ்வளோ கம்முன்னு அழகாக இருட்டு அறைக்குள்ளே கம்முன்னு இருக்கார் இல்லையா? அதை தான் அங்கே சொல்லுது. அங்கே போய் நின்றுக்கிட்டு எனக்கு காரை கொடு, ஆரோக்கியத்தை கொடு, ஆயிலை கொடு, பணத்தை கொடு, நிம்மதியை கொடு, அவனை கொடு, இவனை கொடு, அங்கே கேட்க தேவையில்லை. உன்னை படைச்ச இறைவனுக்கு எந்தெந்த நிமிஷத்தில் என்னென்ன வேணுங்கிறத அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். இதில் இன்னொரு விஷயமா ஆணித்தரமாக பதிவு பண்ணலாம். ஏன் அப்படின்னா நீங்கள் நிறைய கேள்வி கேட்டுட்டீங்க. விபரீத ராஜயோகம்னு ஒவ்வொருத்தருடைய சாதகத்தில் இருக்கு.
ம்.
விபரீத ராஜயோகம்னு சில பேர் கட்சி ஆரம்பித்து 10-15 வருஷம் உலகம் பூரா பிரச்சாரம் பண்ணி நிறைய செலவுகள் பண்ணி 234 தொகுதிகளில் ஆளு நிறுத்தி ஆட்சி அமைக்க முடியாமல் போயிருது. நடக்குதா?
ம்.
கட்சி ஆரம்பிக்கலை, பிரச்சாரம் பண்ணலை, கஷ்டப்படலை, 5 வருஷம் ஆட்சி செஞ்சார் எடப்பாடி பழனிசாமி. அதுதான் விபரீத ராஜயோகம். அந்த சிம்மாசனம் சாதாரணமாக கிடைக்காது. அந்த அரியணை அவ்வளோ ஈஸியாக யாராலும் ஏறிட முடியாது.
ம்.
கட்சி ஆரம்பிக்கணும், 234 தொகுதியில் ஆளு நிறுத்தணும், மிக பீரங்கி பிரச்சாரம் பண்ணணும், நிறைய வாக்குகள் சேகரிக்கணும்.
அதுக்கு பணபலம் இருக்கணும்.
அப்படி இருந்தே அரியணை ஏற முடியாது. ஆனால் ஒரு சாதாரண கிளை செயலாளரில் ஆரம்பித்து ஒன்றிய செயலாளரை மாறி மாவட்ட செயலாளரை மாறி அரியணையில் உக்காந்து 7.5% இடஒதுக்கீடு, அந்த மெடிக்கல் ஷீட்டு டாக்டருக்கு அந்த சட்டத்தை போட்டார்.
ம்.
கொரோனா டயத்தில் நல்லா பேஸ் பண்ணினார். ஒரு சிஎம்மாக உட்காந்துருந்துட்டு போயிட்டார்.
ம்.
இது எப்படி சாத்தியம்? அதுதான் விபரீத ராஜயோகம். ஒரு சாதாரண பிளாட்ஃபார்ம் ட்ரெயினில் டிவி தவிர இந்தியாவினுடைய பிரதமர் மோடி அவருடைய வாழ்க்கை வரலாறு யாருக்கு எப்போ என்ன கிடைக்குன்னு சொல்ல முடியாது. இது எல்லாமே இறைவனுடைய சித்தம்தான். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நடக்கும். இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்ணுறேன். யோகி பாபு சாரை லொல்லு சபா சையிலிருந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
யோகி பாபு சாரை லொல்லு சபாயிலிருந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. வெறும் 50 ரூபாய்க்கு உள்ள நுழைஞ்சவர். அவருக்கு பக்கபலமாக இருந்தது வாராகி. விஜய் சாரோட ஒரு படத்தில் ஏதோ ஒரு இசை வெளியீட்டு விழாவில் அவர் சொன்னார், நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன், கால் ஷீட்டு நட்ட இவ்வளவு இருக்குது, டைம் இல்லை, அப்படி நான் வந்ததுக்கு காரணம் நான் பெருசாக நம்பின வாராகி. அவருடைய கையில் பார்த்தீங்கன்னா சிகப்பு, பச்சை, மஞ்சள், கருப்பு அவ்வளோ கயிறு இருக்கும். அவர் போகாத கோயில் இல்லை, அவர் நேசிக்காத சித்தர்கள் இல்லை, அவருக்கு மதமே கிடையாது. நாகூர் ஆண்டவர் பார்ப்பார், வேளாங்கண்ணி பார்ப்பார், அதே நேரத்தில் கணக்கம்பட்டியில் இருக்கிற சித்தரை பார்ப்பார், பழனியை பார்ப்பார். மிகப்பெரிய அளவில் தெய்வத்தை நம்பினார். இன்னைக்கு உயர்ந்த இடத்துல இருக்கார். அதே மாதிரி லேடிஸ் சூப்பர் ஸ்டார் நயன்தாராவும் ஒரு மேடையில் பதிவு பண்ணியிருக்காங்க, நான் ஒன்றும் இல்லாதப்ப அதிகமாக கடவுளை நம்பினேன், இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கிறேன்னு. நம்புறவங்க உயர்ந்த இடத்துல இருக்காங்க, நம்பாதவங்க அங்கே தான் இருக்காங்க. என்னை பொறுத்தளவுக்கு மாறி மாறி சொல்வேன், இறைவனால் மட்டும்தான் இந்த பிரபஞ்சம் சுழலுது, இல்லைன்னா சாத்தியம் இல்லை. இறைவன் இருக்கிறாருங்கிறதுக்கு நிறைய ஆதாரங்களோட என்ன நிறைய விஷயங்கள் என்னால் பதிவு பண்ண முடியும். கொரோனான்றது எச்சரிக்கை, அழிவை நோக்கி உலகம் போய்கிட்டு இருக்கு, கலி உலகத்தில் அழிய போகுதுங்கிற எச்சரிக்கை. கண்ணகி வாழ்ந்தது உண்மை, சிலம்பு மதுரையில் அந்த சம்பவத்தை நிரூபிக்க முடியும். மகாபாரதம் உண்மை, இதிகாசம் உண்மை, அப்புறம் வந்து கிபி கிபி முன்னாடி இயேசுநாதர் வாழ்ந்தது உண்மை. இறைவன் என்பவன் ஒருவன்.